வணக்கம். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் தங்கமயில் கோமதி கிட்ட சொல்கிறாங்க, அத்தை இதுக்கு மேலே சமையல் கட்டு ஏரியா என்னோடது, நான் எல்லா வேலையும் பார்த்துக்கிறேன், நீங்கள் ரெஸ்ட் எடுன்றாங்க. அது எப்படிம்மா நீ மட்டும் ஒண்டியாக செய்வேன், நானும் வந்து செய்கிறேன்னு சொல்லும்போது, வேணாத்த நான் வந்துட்டு மேலே எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், இதுக்கு மேலே நீங்கள் ரெஸ்ட் எடுங்கன்ட்டு அவங்க உள்ளே போய்ட்றாங்க. இவங்க சாமி கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அதில் மீனா வராங்க. மீனா கிட்ட இவங்க சொல்கிறாங்க, அவளும் எல்லா வேலையும் செய்கிறேன்றா, நேற்று மாரி இன்றைக்கி வேலை ஆரம்பிச்சிட்டான்ட்டு. அதை கேட்டு இவங்க சொல்கிறாங்க, பரவாயில்ல அத்தை நீங்கள் ரெஸ்ட் எடுத்துங்க, விட்டுடுங்க அவங்களே செய்யட்டுன்றாங்க. அது எப்படி இவ்வளோ நாளாக நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன், இப்போ வந்துட்டு அவ என்னை அந்த பக்கம் வரக்கூடாதுன்னு என்னால் விட்டுட்டு இருக்க முடியுமான்றாங்க. அப்போது வேறு எப்படி நாம எல்லாருமே சேர்ந்து செய்யலாம் சொல்லும்போது அது ஒன்றா சரின்றாங்க. அந்த நேரத்தில் தங்கமயில் வந்து நிற்கிறாங்க. காப்பி குடிச்சிட்டிங்களா அத்தான்ட்டு, அது ஆறிட்டு இருக்குதுன்ட்டு இவங்களே எடுத்துக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் எல்லா வேலையும் நேற்று மாதிரி இன்றைக்கி செய்கிறீங்களா, நம்ம எல்லாருமே சேர்ந்து செய்யலான்னும் போது அதெல்லாம் வேணாம், நான் வந்துட்டு இருக்கல, நான் செஞ்சுக்கிறேன். எப்பவுமே நான் வெடிகாலமே 4 மணிக்கெல்லாம் எழுந்துருவேன், அதனால் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா என்னை இப்படி தான் வளர்த்துருக்காங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, பரவாயில்லையே அம்மா நல்லா தான் வளர்த்துருக்காங்கன்றாங்க. நான் உங்களுக்கு சூடாக காப்பி எடுத்துகிட்டு வரேன்ட்டு அவங்க போயிட்டு வேறு காப்பி போட்டு எடுத்துகிட்டு வராங்க. 2 பேருக்கு கொடுக்குறாங்க. கேட்குறாங்க நல்லா இருக்குதான்னு கேட்டோன்னே ரொம்ப சூப்பராக இருக்குதுன்றாங்க. தங்கமயில் வந்து கோயிலுக்கு போகிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. சரவணன் வந்து நிற்கிறாரு. எனக்கு இந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குதா, கம்மல் நல்லா இருக்குதான்லாம் இவங்க கேட்குறாங்க. எல்லாம் நல்லா இருக்குதுன்ட்டு உங்களுக்கு கூட நல்லா இருக்குதுன்னு சொன்னோன்னே அவர் நான் வெளியே இருக்கிற வான்ட்டு போய்ட்றாரு. இவங்க புலம்புறாங்க, எல்லாத்தையும் நானாக தான் கேட்கணுமா, அவராக சொல்ல மாட்டாரான்ட்டு இவங்க புலம்பிக்கிட்டு வெளியில் வராங்க. வெளியில் பாண்டியன் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. நாங்கள் வெளியில் கிளம்புறோம்ப்பான்ட்டு சரவணன் சொல்கிறாரு, கோயிலுக்கு போயிட்டு வரேன்ட்டு. அப்போ இவங்க சொல்கிறாங்க, உங்களுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு வேணுமா மாமா, குடிக்கிறதுக்கு எடுத்துன்னு வரட்டுமா, சாப்பிட்றீங்களான்ட்டு. இல்லைம்மா முதல்ல நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வான்ட்டு. அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டு போகிறேன்ட்டு சரவணன் கேட்குறாரு. அம்மா மாடி மேலே தான் துணி எடுத்துகிட்டு வர சொல்கிறா, அவள் போயிருக்கா, நீங்கள் இப்போ போயிட்டு வாங்கன்ட்டு. நான் சொல்லிட்டு போகிறேம்மா சொன்னோன்னே, பரவாயில்லடா இங்கே கோயிலுக்கு தானே போயிட்டு வரேன், போயிட்டு வாடான்ட்டு இவர் அனுப்பி வச்சிட்றாரு. இவங்க 2 பேரும் போகிறத மாடி மேலே அந்த துணி எடுத்துக்கிட்டே ராஜியும் கோமதியும் வராங்க. இவங்க பார்த்து ஷாக் ஆகிறா, என்கிட்ட சொல்லாமலே போயிட்டான்ட்டு இவங்க கீழே வராங்க. அவங்க 2 பேரும் கோயிலுக்கு போயிட்டுருக்காங்கன்னுட்டு பாண்டியன் சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இவங்க உட்காந்து அழுகுறாங்க. ராஜியும் மீனாவும் பதறி போகிறாங்க, எதுக்காக அழுகுறீங்கன்ட்டு. எப்பவுமே என் பையன் மாடி போனோன்னா கூட என்கிட்ட சொல்லிட்டு தான் போவான், இவனுக்கு கல்யாணம் ஆனதுலேருந்து என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசலை, என்னை பார்க்கவே இல்லை அவன், இந்த அளவுக்கு அவன் மாறி போயிட்டானாக்கா அவள் அந்த அளவுக்கு மாற்றிட்டுருக்கா, கல்யாணம் பண்ணிட்டு வராங்க, அடுத்த நாள் என் பையனை மாற்றிட்டாளுங்கன்னுட்டு. அதை கேட்டது இவங்க 2 பேர் ஷாக் ஆகுறாங்க. ஏன் அத்தை நாங்களாம் அப்படியா இருக்கோம், அவங்க புதுசு இல்லை, அதனால் ஒரு வாரம் அப்படி இப்படி இருப்பாங்க, அதுக்கப்புறம் தானாக பழகிடும், சரியாக போயிடும், அப்படியெல்லாம் நடந்துக்க மாட்டாங்கன்ட்டு. என் பையன் எப்பவுமே என்கிட்ட பேசாமல் இருந்தது கிடையாது, அப்பேற்பட்ட பையன் இந்த மாதிரி மாறிட்டானன்ட்டு அவங்க உட்காந்து புலம்புறாங்க. இவங்க எவ்வளோ தூரம் சமாதானப்படுத்தினாலும் சமாதானம் ஆக மாட்டுறாங்க. அதுக்கு கோமதி சொல்கிறாங்க, என்ன மாதிரி பையனை பெற்று இந்த மாதிரி மருமக வந்ததுக்கப்புறம் என்னோட நிலமை வந்தால் தானே உங்களுக்கு புரியுன்றாங்க. அதை கேட்டு இவங்க ஷாக் ஆகுறாங்க. என்ன அத்தை இப்போ தான் எங்களுக்கு கல்யாணம் இருக்குது, அதுக்குள்ளே நாங்கள் அந்த அளவுக்கு போகணுமா, ஏன் அத்தை நீங்கள் இப்படிலாம் பேசுகிறீங்கன்ட்டு அவங்க சமாதானப்படுத்துகிறாங்க.
அதுக்கப்புறமா சரவணன் வேலை கிளம்புறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது மீனாவும் செந்திலும் வராங்க. முதல்ல நான் சென்னைக்கு போகணுன்றதை நீங்கள் அப்பா கிட்ட சொல்லிவிடுங்கன்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல அவங்க மாமா வந்து நிற்கிறாரு. அவர்கிட்ட இவர் சொல்கிறாரு, செந்தில்கிட்டையும் அவங்க மாமா கிட்டேயும் கடையில் வேலைலாம் ஜாஸ்தியாக இருக்குதுன்ட்டு தங்கமயில் கேட்குறாங்க. நான் வேணா வரேன் மாமா, கடையில் வந்து வேலை செய்கிறேன்ட்டு அதை கேட்டு அவர் சிரிக்கிறாரு. உனக்கு எதுக்குமா அதெல்லாம், இதுவரையிலும் யாருமே வந்துட்டு கடையிலெல்லாம் வேலை செஞ்சதே கிடையாது, ஏன் கோமதி கூட வந்தது கிடையாது அப்படிங்கும்போது உனக்கு எதுக்குமா அந்த மாதிரி கஷ்டன்ட்டு. பரவாயில்ல மாமா, நான் வீட்டில் என்ன பண்ண போகிறேன், அதனால் அங்கேயும் வந்து வேலை செய்கிறேன்ட்டு. அதை கேட்டதும் எல்லாருமே ஷாக் ஆகிறாங்க. வேணான்னுட்டு இவர் சிரிக்கிறாரு. இவர் கிளம்புறன்ற நேரத்தில் அந்த இடத்துல கதிர் வந்து நிற்கிறாரு. ஒரு நிமிஷம் நில்லுப்பா, இந்தாங்கப்பா பணம்ன்ட்டு. அதை கேட்டதும் இவர் முழிச்சுக்கிட்டு அங்கேயே நிற்கிறாரு. மற்றவங்களாம் பார்த்து ஷாக் ஆகுறாங்க. சரவணன் கேட்குறாரு, என்னடா பணம்னுட்டு. இல்லை, இதுக்கு முன்னால் நான் தருதலாக சுற்றிட்டு இருந்தேன், எனக்கு இவர் சும்மா சாப்பாடு போட்டுட்டு இருந்தாருன்ட்டுலாம் எப்படியெல்லாமே பேசுவார், திட்டுவார். ஆனால் இதுக்கு மேலே ராஜி வந்திருக்கா இல்லையா, அவளை பற்றி எதுவும் சொல்லிடக்கூடாது இல்லை, அதனால தான் நீங்களாம் வேலைக்கு போய்ட்டு வந்து அப்பாவுக்கு பணம் கொடுக்குறீங்க. அண்ணனும் மாமாவும் எங்கள் கடையிலே வேலை செய்கிறாங்க, அதனால் அவங்களாம் கொடுக்க மாட்டாங்க, எல்லாமே குடும்பத்துக்கு தான் சேருது. ஆனால் நான் தனிப்பட்ட முறையில் இருக்கிறதுனால நான் செலவுக்கு பணம் கொடுக்கணும்ல எங்களுக்கு, அதனால தான் பணம் கொடுக்குறேன்னுட்டு இதில் 6000 இருக்குது வச்சுங்கப்பான்னு சொன்னோன்னே அதை கேட்டது எல்லாருமே ஷாக் ஆகிட்டு கோமதி திட்டுறாங்க. என்னடா நீ அப்பா கிட்ட பணம்லாம் எடுத்து வந்து கொடுப்பியா, இப்படியெல்லாம் ஏன்டா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன்ட்டு. இல்லைம்மா கொடுத்துட்டா சரியாக இருக்கும், அதுக்கப்புறம் ராஜி பற்றி யாரும் தப்பாக பேசிடக்கூடாதுன்னு சொல்லும்போது எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. எல்லாருமே பதறிட்டு நிற்கிறாங்க. இந்தாங்கப்பா வச்சுங்கப்பா, இதில் 6000 இருக்குதுன்ட்டு கதிர் பணம் கொடுக்க வராரு. ஏன்டா நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன்ட்டு கோமதி தடுக்க வராங்க. இரு கோமதின்னுட்டு இவர் கேட்குறாரு. அப்போ கோமதி கிட்ட இந்த வீட்டில் 2 பேரும் தனிப்பட்ட முறையிலேருந்து தங்கி சாப்பாடு செலவெல்லாம் சேர்ந்து மொத்தம் எவ்வளோ ஆகுன்ட்டு கேட்குறாரு. அதை கேட்டது எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. நாம் வந்துட்டு மாட்டிக்கிட்டு போனா வந்துட்டு முழிக்கிறாரு கதிர். இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.